ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் பப்ளிக் ப்ரிப்பரேஷன் எப்படி போயிட்டுருக்கு? கண்டிப்பாக எல்லாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். படித்து எழுதி பாருங்கள், நம்ம பல டைம் சொல்லியிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனல் GR success STCல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேட்டகரி பார்க்க போகிறோம், டைம் மேனேஜ்மெண்ட்டு. ஸோ நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எங்களால் வந்து இதில் பார்த்தீங்கன்னா 3 ஹவர்ஸில் எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ண முடியல, ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணி கேட்டிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு எல்லாருக்காகவே நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், நான் கண்டிப்பாக டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி ரொம்ப எளிமையாக போட்டோம்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 3 ஹவர்ஸில் எக்ஸாம் எப்படி கம்ப்ளீட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு, ஃபஸ்ட்டு நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்கு நீங்கள் போனோன்னா ஃபஸ்ட்டு 10 மினிட்ஸு, அந்த முதல் 10 நிமிடங்கள் பண்ணுற மிஸ்டேக் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஏன் சொன்னால் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு 10 மினிட்ஸ் சரியாக பயன்படுது. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஃபஸ்ட் 10 மினிட்ஸில் கொஸ்டின் பேப்பர் 10 o'clock கொடுத்தோன்னு முதல்ல ஆல்டர்னேட்டிவ் பேஜஸில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் நம்பர் போட சொல்லுவாங்க, பேர் எதுவுமே எழுதக்கூடாது. ஸோ அதெல்லாம் ஆல்ரெடி உங்கள் ஸ்கூலில் சொல்லியிருப்பாங்க. எக்ஸாம் நம்பர் 1 3 5 7 9. ஒரு எக்ஸாம்பிள் வந்து தமிழ் கொஸ்டின் பேப்பர் 8 பேஜஸ் இருக்குன்னா வந்து பார்த்தீங்கன்னா 1 3 5 7 பார்த்தீங்கன்னா 7 அந்த பேஜஸில் போட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரீட் பண்ண ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் செக் பண்ண ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேஜஸும் நல்லா பிரிண்டாக இருக்குன்னு செக் பண்ணிங்க. 1 to 15 1 mark, அந்த 1 மார்க்கை முதல்ல வந்து சரியாக கண்டுபிடிங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எதுவும் மார்க் பண்ணக்கூடாது. ஆனால் அந்த ஃபஸ்ட் ஒன்னுக்கு என்ன ஆப்ஷன் வருது, செகண்ட் ஒனுக்கு என்ன ஆப்ஷன் வருதுன்னு சொல்லிட்டு நாமளே வந்து பார்த்தீங்கன்னா கெஸ் பண்ணிக்கணும். ஸோ 15 1 மார்க் கரெக்டாக கண்டு அந்த பாடல் கொடுத்து அது கீழே கேட்குற கொஸ்டின், பாடல் கொடுத்து கேட்குற கொஸ்டினை முதல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா கான்சென்ட் பண்ண வேண்டியது PTA question 6 question பேப்பருக்கு பாடல் கொடுத்த கொஸ்டின் 2019 2023 வரைக்கும் பப்ளிக் கொஸ்டின் இருக்கிற பாடல் கொடுத்து வினாக்கள் கேட்குறாங்களே, ஸோ அதில் கான்சென்ட் பண்ணுங்க. அப்புறம் 2 மார்க் கொஸ்டின்ஸ் எது எழுத, ஃபஸ்ட்டு 4 2 மார்க், அதுக்கப்புறம் 5 2 மார்க். ஸோ அந்த 2 மார்க்கில் மொழி திருமலை பயிற்சியோட இருக்கிற கான்செப்ட்ல ஆன்சர் கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட் வந்து பேசேஜ் காம்ப்ரிஹென்ஷன், that means ஒரே பற்றியை படித்து வினாக்கள் விடிய, ஸோ அதுக்கும் ஆன்சர் கண்டுபிடிச்சி வச்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து மனப்பாட பாடல் என்ன எழுத போகிறோம். அதுக்கப்புறம் வந்து படிவம், அந்த பார்த்தா படிவம் வந்து 4 படிவம் கொடுத்துருப்பாங்க. அந்த 4 படிவத்தில் ஃபஸ்ட்லேயே இருக்கும் பேஜ் நம்பர் 1 2 3 4 இருக்கும். அந்த 4 படிவத்தில் எது நீங்கள் எழுத, எப்பவுமே பப்ளிக் எக்ஸாம் அப்படி தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த 4 படிவத்தில் என்ன கொஸ்டின் நம்ம கேட்டால் அதுக்கு நம்ம ஃபில் பண்ணணும். ஸோ அதையும் நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். ஸோ என்ன படிவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நம்ம முதல்ல அந்த கொஸ்டின் பேப்பரே கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் அலகிடுதல் வந்து நேர் நேர் வருதா, நிறை நேர் வருதா, அல்லது வந்து அதுக்கான வாய்ப்பாடுகளை ரீகால் பண்ணிடணும். நெக்ஸ்ட் அணி என்ன எழுத போகிறோம். நெக்ஸ்ட் ரீகால் த ஆன்சர்ஸ் சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆன்சர்ஸ் ஃபுல்லாக, ஐ மீன் பார்த்தீங்கன்னா 1 மார்க் ஃபுல்லாக. ஸோ இந்த 10 மினிட்ஸில் நிறைய பேர் என்ன பண்ணுவீங்களா, அமைதியாக உட்காந்துட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் எழுத ஆரம்பிக்கும் போது யோசிச்சணும். ஸோ அங்கே தான் டைம் மேனேஜ்மெண்ட் மிஸ் ஆகும். ஸோ அந்த 10 மினிட்ஸை சரியாக பயன்படுத்தி இந்த கேட்ட ஆன்சர் கண்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண, எகைன் வந்து பண்ண 10:10க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சைட் கொடுப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம இங்கே வந்து நம்ம ஆல்ரெடி ஸ்கூலில் எழுதுகிற மாதிரி எக்ஸாம் நம்பரு, டேட்டு, சப்ஜெக்ட்டு, அதுக்கப்புறம் மற்ற கேட்டகரியில் பாடலாம், அதெல்லாம் எதுவுமே எழுத வேண்டாம். ஏன்னா அந்த பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மெயின் ஷீட் உங்களோட ஃபோட்டோ இருக்கும், நேம் இருக்கும், அதுக்கப்புறம் எக்ஸாம் நம்பர் இதில் பிரிண்ட் ஆகிருக்கும். நெக்ஸ்ட் வந்து டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன், அதுக்கப்புறம் சப்ஜெக்ட் எல்லாமே கொடுத்துரும். நீங்கள் ஒன்லி வந்து சைன் மட்டும் போட்டிங்கன்னா போதும். அந்த சிக்னேச்சர் பண்ணிவிட்டு எல்லா பேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கா பாருங்கள். தமிழுக்கும் இங்கிலீஷ் வந்து ரூல்டு ஷீட். ஸோ கரெக்டாக நல்லா இருக்கும் அந்த ஷீட். A4 ஷீட்டில் லைன் போட்ட மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன ரிமைனிங் வந்து பார்த்தீங்கன்னா 4 மினிட்ஸ் பக்கம் இருக்கும். அந்த 4 மினிட்ஸ் நீங்கள் கொஸ்டின் பேப்பர் ரீட் பண்ண பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு இதில் பார்த்தா டைம் மேனேஜ் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அடுத்தது நீங்கள் ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா எழுத ஆரம்பிக்கும் போது ஸோ எந்தெந்த கேட்டகரி எந்த நிமிஷத்தில் முடிக்கணுன்றதுக்காக ஒரு ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், Time management for Tamil first பார்த்தீங்கன்னா நம்ம இதுதான் நமக்கு பற்றி நமக்கான பேட்டர்ன். ஸோ அப்போ சொல்லும் போது வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம பார்த்தீங்கன்னா முதல்ல அதுக்கான பேட்டர்ன் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ 1 to 15 வந்து 1 மார்க். அந்த 1 மார்க் வந்து செய்யுள் வந்து 5, உரைநடையிலேருந்து 5, இலக்கணத்தில் 5 கேட்பாங்க. ஸோ ஓவராலாக 15 1 மார்க்குமே வந்து 15 out of 15 எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ரீட் பண்ணால் 5 மினிட்ஸில் எழுதிடலாம். சார் 5 மினிட்ஸில் 15 1 மார்க் எழுத முடியுமா? It can be possible. எப்படியும் ஆல்ரெடி அந்த 10 மினிட்ஸ் நீங்கள் ஆன்சர் படித்து வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கண்டுபிடிக்கும். 1 or 2 doubt இருக்குன்னா ஆப்ஷனோட எழுதுங்க, 5 மினிட்ஸில் கண்டிப்பாக எழுதிடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பகுதி 2 பிரிவு 1 பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கேட்டகரி பார்த்தீங்கன்னா குருவினா, அதாவது பார்த்தீங்கன்னா வினா 16லேருந்து 21 செய்யுள்லேருந்து 3 கொஸ்டினும் ஒரே நேரத்துலேருந்து 3 கொஸ்டின் கேட்பாங்க. அது வினா 21 வந்து கம்பல்சரி. அப்படின்னா என்னன்னா 16லேருந்து 20 வரைக்கும் இருக்க கொஸ்டின்லேருந்து 3 கொஸ்டினும் 21வது வினா வந்து திருக்குறள் வந்து கம்பல்சரி. ஸோ இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பேர் பண்ண 4 இப்போ 4 2 மதிப்பு வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது 8 மார்க். இது வந்து 10 மினிட்ஸில் எழுதலாம். அதுக்கப்புறம் எழுதும் போது வந்து பார்த்தீங்கன்னா பகுதி 2 பிரிவு 2 கேட்குற பற்றி குருவினா பகுதியில் மொழியை ஆள்வோம், கலைச்சொற்கள் அறிவோம், நிறுத்தற்குறி, இலக்கணம் கேட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 5 கொஸ்டின் எழுதணும், 10 பார்த்தீங்கன்னா 10 மார்க்கு. ஸோ 15 மினிட்ஸ் போட்டிருக்கோம். ஸோ ஓவரால் இந்த கேட்டகரியில் இந்த 15 to 10 வந்து இந்த 25 மினிட்ஸ்ன்றது இந்த இதில் நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 4 2 மார்க், அதுக்கப்புறம் 5 to 9 2 mark எழுது 25 மினிட்ஸ் வந்து ஓவரால் இது யூஸ் பண்ணிக்கேன். ஸோ இதில் கொடுத்துருக்கிற 30 மினிட்ஸ்க்குள்ளே இந்த கேட்டகரி, that means 30 மினிட்ஸ்க்குள்ளே 33 marks முடிச்சிட்டிங்களாவே ஷூராக நீங்கள் நல்லா போயிட்டுருக்கீங்கன்னு அர்த்தம். கண்டிப்பாக நல்லா தான் பார்த்தீங்கன்னா இந்த டைமிங்குள்ளே தான் முடிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது முடிஞ்ச படிவத்தை வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இது வந்து அப்படியே போய் ஃபில் பண்ண 1 மார்க் முடிஞ்சோடனே படிவத்தை ஃபில் பண்ணிடுங்க. பென்சில்லையும் உங்கள் ஸ்கூலில் மிஸ் என்ன சொல்லுங்க அந்த மெத்தட் ஃபாலோ பண்ணணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது 3 மதிப்பெண் வினாக்கள். ஸோ அதில் வந்து பகுதி 3 பிரிவு 1 பார்த்தா சிறுவினா 29 31 வரைக்கும் உரைநடை சிறுவினா 2, ஒரே பற்றி பார்த்தீங்கன்னா வினா 1 கேட்பாங்க. உரைநடை சிறுவினாலேருந்து 2, ஒரே பற்றி வினா 1. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த பேசேஜ் காம்ப்ரிஹென்ஷன் எழுதிக்கிட்டு அந்த சிறுவினா பகுதி ஒன்று எடுத்துக்கலாம். ஒரு எக்ஸாம்பிளே சொல்லணும்னா ஸோ ரொம்ப சிம்பிளாக கொடுத்து அந்த கொஸ்டின் சைட் ஹெட்டிங் போட்டு அதுனா இதுக்கு வந்து பார்த்தா ஒரு 10 மினிட்ஸ் ஒன்று ஒரு 3 மார்க்கும் 5 மினிட்ஸ். அப்போ இங்கெல்லாம் டைம் சேவ் ஆகும். நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் கம்பேரிசன் 32 34 வரைக்கும் இருக்குதுன்னா பகுதி 3 பிரிவு 2 பத்து சிறுவினா செய்யுள் சிறுவினா 2 கொடுத்துருப்பாங்க. இதில் கம்பேரிசன் பண்ணும்போது வந்து வினா 34 மாணவ. அப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் 32 33 ஒரு கொஸ்டின், 34 கொஸ்டின் கண்டிப்பாக பண்ணணும். அதுவும் ஒரு எக்ஸாம்பிளே சொல்லலாம். இடஞ்சுட்டி பொருளெல்லாம் கேட்டால் கண்டிப்பாக சூஸ் பண்ணணும். ஸோ இந்த கேட்டில் கம்பேர் பண்ணும்போது 15 மினிட்ஸ் போட்டிருக்கோம். ஏன்னா நான் இதில் மனப்பாட பகுதி எழுத பார்த்தா டைம் ஆகுது, இல்லை ஓவரால் இதுக்கு முன்னால் 2 எழுதுற 2 மார்க் டைம் 10 2 பார்த்தீங்கன்னா 2 3 மார்க் டைம் வச்சு இந்த டைம் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 35 37 வரைக்கும் பகுதி 3 பிரிவு 3 பார்த்தா சிறுவினாக்கள் கம்பேரிசன் பண்ணும்போது அதுக்கு ஒரு 15 மினிட்ஸ் கொடுக்கணும். சிறுவினாக்கள் சொல்லும் போது இதில் இலக்கணத்தின் ஒரு கொஸ்டினும் அழகீட்டு வாய்ப்பாடு அணி அழகிட்டு வாய்ப்பு கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்க, அணி கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்க. ஸோ இந்த கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா 18 மார்க்ஸ் தான் இருக்குது. 18 மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் வந்து எவ்வளோ நேரம் போட்டிருக்குன்னா ஃபஸ்ட்டு 15 மினிட்ஸ், அதுக்கப்புறம் 15 மினிட்ஸ், 30 மினிட்ஸ், அதுக்கப்புறம் கம்பேரிசன் பண்ணும்போது வந்து 10 மினிட்ஸ். ஸோ அதில் வந்து பார்த்தா 40 மினிட்ஸ். அப்போ 40யும் அதுக்கு ஆல்ரெடி பார்த்தா 30 மினிட்ஸ் வந்து 70 மினிட்ஸ் ஆச்சு. நெக்ஸ்ட் கம்பேரிசன் 70 மினிட்ஸ்னு சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா 1 hour 10 minute, 1.25 மணி நேரத்துக்குள்ளே இந்த கேட்டகரிக்கு முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் சரியாக போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர் இது ஆல்ரெடி கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா 37. அப்போ இதில் 38லேருந்து 42 வரைக்கும் கேட்டகரியில் 5 பார்த்தீங்கன்னா 5 மதிப்பெண்கள் கேட்டிருப்பாங்க. அப்போ அந்த பகுதி 4 செய்யுள் நடுவினா பகுதியில் வந்து விண்ணப்பம் அல்லது இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு கம்பேர் பண்ணும்போது செய்யுள் நடுவினா ஒன்று நம்ம எப்படி கொடுப்பாங்க, எய்தர் சாய்ஸ் கொடுக்கலாம், இல்லை டேரெக்டாக கொஸ்டின் கொடுத்துருக்கலாம். விண்ணப்பம் அல்லது கடிதம் அதில் ஒரு கொஸ்டின். அதுக்கப்புறம் படம் உணர்த்தும் கருத்து, இதில் பார்த்து கருத்து that means காட்சியை கண்டு கவிஞர். அதுக்கப்புறம் படிவம் நிரப்புதல், அதுக்கப்புறம் நிற்காதற்கு தக அல்லது அது இதில் பார்த்தீங்கன்னா மொழிபெயர்ப்பு. ஸோ இந்த கேட்டகரியில் 5 கேட்டகரி எழுதணும். ஒவ்வொன்றுக்கும் 10 10 மினிட்ஸ் போட்டோம்னா 50 மினிட்ஸ் ஆச்சு. இது ஓவராலாக 2 ஹவர்ஸ். ஏன்னா ஆல்ரெடி வந்து அப்புறம் ஃபஸ்ட்டுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 மினிட்ஸ் போட்டுருங்க. அப்போ வந்து 70 + 50 வந்து 120. That means 2 ஹவர்ஸ்க்குள்ளே இந்த கேட்டகரி வரைக்கும் முடிச்சிட்டோம்னா நெக்ஸ்ட் இருக்க கான்செப்ட் வந்து 3 8 மார்க் கேட்டகரி தான். அந்த 3 8 மார்க் கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா உரைநடை அல்லது செய்யுள் வந்து பார்த்தீங்கன்னா செய்யுள் பார்த்தீங்கன்னா நயம் பாராட்டுது எய்தரா சாய்ஸ் ஒன்று கேட்பாங்க. அதுக்கப்புறம் துணைப்பாட கட்டுரைகள் வந்து பார்த்தீங்கன்னா எய்தரா சாய்ஸ் ரெண்டுல வந்து ஏதாவது ஒன்று, பொதுக்கட்டுரையிலையும் ஏதாவது ஒன்று. ஸோ ஒவ்வொரு கேட்டகரிக்கு வந்து 15 15 மினிட்ஸ் போட்டிங்கன்னா கூட ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 8 மார்க் 15 15 நிமிஷம் போட்டாலும் வந்து 3 பார்த்தீங்கன்னா 3 பார்த்தீங்கன்னா 8 மதிப்பெண் தான். அப்போ 45 நிமிஷம் அல்லது அடிஷனாக ஒரு 5 மினிட்ஸ் ஆனாலும் 50 மினிட்ஸ்க்குள்ள இன்னும் நமக்கு ரிமைனிங் 10 மினிட்ஸ். அந்த 10 மினிட்ஸில் என்ன சார் பண்ணுறதுனா முதல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா 10 to 15 minutes வரைக்கும் டைம் இருக்கும். அதில் வந்து கொஸ்டின் நம்பர் கரெக்டாக செக் பண்ணுங்கள். ப்ரெசன்டேஷனுக்கு ரொம்ப கான்சென்ட் பண்ணுங்க. ஒரு எக்ஸாம்பிள் அண்டர்லைன் ஹெட்டிங்கை முதல்ல போட்டிருப்பீங்களா, சைடு ஹெட்டிங் கொடுத்து எழுதுறது, அதை அண்டர்லைன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பண்ண ஒவ்வொரு சைடு ஹெட்டிங்குள்ளேயும் ஒரு கொஸ்டின், ஒரு எக்ஸாம்பிள் அவயம், வசன கவிதை ஹெட்டிங் பண்ணிங்கன்னா அதில் முக்கியமான வார்த்தை, அதாவது ஒரு வேர்டு ரெண்டு வேர்டு மட்டும் அண்டர்லைன், எல்லாத்தையுமே அண்டர்லைன் பண்ணி விட்டுறாதீங்க. ஸோ சைடு ஹெட்டிங் போடுறீங்க, அதுக்கு ஒரு அண்டர்லைன் பண்ணுறீங்க, கீழே வந்து முக்கியமான ஒரு இதுக்கெல்லாம் டைம் கிடைக்குமா சார் அந்த 10 to 15 minutes use பண்ணிக்க. அதுக்கு put the line for all the கேட்டகரினா எல்லா கொஸ்டினும் ஒரு எக்ஸாம் 15 1 மார்க் முடிஞ்சோன்னு ஒரு லைன், அதிலே ஆல்ரெடி லைன் போட்டிருப்பாங்க. நீங்கள் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா பென்சில் வச்சு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு 2 மார்க் முடிஞ்சோன்னே ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு லைன் போட்டு விடுங்க. ஸோ டைம் இருந்ததுன்னா சரிங்க. ஸோ இந்த 10 to 15 minutes இந்த டைம் யூஸ் பண்ணலாம். ஸோ ஓவராலாக இந்த டைம் மேனேஜ்மெண்ட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எகைன் சொல்கிறேன் பாருங்க, ஃபஸ்ட்டு 1 மார்க் 5 மினிட்ஸில் எழுத முடியுமா சார்னா 1 மார்க், அதுக்கப்புறம் 4 2 மார்க், நெக்ஸ்ட் 5 2 மார்க் எல்லா கேட்டகரி சேர்ந்து ஆஃப் அன் ஹவரில் முடிக்கிறீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 3 மதிப்பெண் வினாக்கள் வந்து ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் 2, அதுக்கப்புறம் 2, அதுக்கப்புறம் 2, அதில் பார்த்தா 6 இருக்குது. அப்போ அந்த கேட்டகரி பார்த்தா 40 நிமிஷம் ஆச்சு. ஸோ 40ன்னு சொல்லும்போது நம்ம இதில் கம்பேரிசன் ஃபஸ்ட்டு 10 நிமிஷம் முடிக்கிறோம், அதுக்கப்புறம் 15 நிமிஷம், அதுக்கப்புறம் எகைன் அண்ட் எகைன் சொல்கிறேன், இந்த பேட்டர்ன் படியே நீங்கள் எழுதுங்க கண்டிப்பாக இருக்கும். எகைன் சொல்கிற மாதிரி ஃபஸ்ட்டு 10 மினிட்ஸ் 3 மதிப்பெண், அடுத்து வந்து 15 நிமிஷம், அதுக்கு ஒரு 15 நிமிஷம். ஸோ 40 நிமிஷம்னு சொல்லும் போது கண்டிப்பாக 6 கேட்டகரி முடிச்சிடலாம். ஸோ 6 முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ரிமைனிங் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் மேனேஜ்மெண்ட் தான். ஸோ இந்த மெத்தட் படி உங்களுக்கு நீங்கள் டைம் இருந்தால் ஒரு கொஸ்டின் பேப்பர் வேணால் எழுதி பாருங்க. நம்ம சேனல் GR success டிஸில் வேணால் ஒரு கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். ஸோ ஆல்ரெடி நிறைய கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதிலிருந்து ஒரு கொஸ்டின் பேப்பர் வந்து டைம் மேனேஜ்மெண்ட், இந்த டைம் மேனேஜ்மெண்ட் படி எழுதி பாருங்க, உங்களுக்கு டைம் ஒர்க் அவுட் ஆகுதான். ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் இன்னைக்கு ஈவினிங் வந்து 6 o'clock மேலே ஒரு டெஸ்ட் எழுதி பாருங்க, 6 to 9 நம்ம இந்த டைம்குள்ளே முடிக்க முடியுதான்னு சொல்லிட்டு. ஸோ 6 o'clock start பண்ணினா 5:45க்கே கொஸ்டின் பேப்பர் ரீட் பண்ணிட்டு அதுக்கடுத்து 5:45 to 5:50 வரைக்கும் நீங்கள் வந்து 5:50 வரைக்கும் கொஸ்டின் பேப்பர் ரீட் பண்ணி அதுக்கப்புறம் மெயின் ஷீட்டில் எடுத்து நேம் எடுத்து கரெக்டாக 6 o'clock start பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களால் வந்து பார்த்தா இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணலாம், இதில் பார்த்தா 3 ஹவர்ஸ்ல கண்டிப்பாக முடிக்கலாம். ஃபைனல் 5 மினிட்ஸ் வார்னிங் பெல் அடிப்பாங்க.
1:10க்கு. ஸோ அந்த சமயத்தில் again and again question number கரெக்டாக போட்டு செக் பண்ணுங்கள். தேவை ஐ மீன் பார்த்தீங்கன்னா எழுதாத பக்கங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோடு ஸ்ட்ரைக் அவுட் பண்ணி விடுங்க. எக்ஸாம் சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு நம்மளோட எக்ஸாம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு இந்த ஃபஸ்ட்டு 10 நிமிஷம் ரொம்ப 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 முக்கியமான டைம். இந்த டைமை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா தான் கண்டிப்பாக நம்ம, ஏன்னா நம்ம பண்ணக்கூடிய மிஸ்டேக் என்னென்னா அந்த 10 நிமிஷம் சரியாக பயன்படுத்த மாட்டோம். எக்ஸாம் எழுத ஆரம்பிக்கும் போது தான் அந்த 1 மார்க்கில் ஆன்சர் அங்கே தான் டைம் இழுக்கும். ஸோ அந்த 10 to 15 minutes first 10 நிமிஷம் கொஸ்டின் பேப்பர் ரீட் பண்ணுறதுக்கும் அதுக்கு 5 மினிட்ஸ் அந்த ஆன்சர் ஷீட் செக் பண்ணுறது. ஸோ அந்த சமயத்தில் இருக்கிற டைமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டா எழுத ஆரம்பிக்கும் போது உங்கள் கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக ஸ்டடீஸ்லேருந்து நீங்கள் படித்த மாதிரி அழகாக நீட்டாக எழுதலாம், நீட்டாக ப்ரெசன்டேஷன் பண்ணலாம், கவலையே பட வேண்டாம். அதுக்கு வந்து பார்த்தா ஒரு முன் உதாரணமாக இன்றைக்கே ஒரு டெஸ்ட் நீங்கள் எழுதி பாருங்கள். My dear students, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டைம் மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா, இல்லை இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டில் சார் இதில் வந்து எங்களால் இப்போ டைம் மேனேஜ்மெண்ட் வந்து இப்போ கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியல, வேறு ஏதாவது மெத்தட் போடுங்கன்னு சொன்னாலும் சரி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை திருப்பி திருப்பி சொல்கிறேன், இந்த மெத்தட் படி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஷூராக வந்து பார்த்தீங்கன்னா டே ஆஃப்டர் டுமாரோஸ் பார்த்தீங்கன்னா டியூஸ்டே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிற பப்ளிக் எக்ஸாமில் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So my dear student, all the best. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். So once again thank you from GR Success STC for your valuable support to our channel GR Success STC. Thank you, thank you all. Again and again சொல்கிறேன், அன்பான மாணவர்களே, நம்ம ஜூன் மந்த்லேருந்து கஷ்டப்பட்டது இந்த ஒரு நேரத்துக்காக தான். ஸோ அதனால் தைரியமாக நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஷூராக நீங்கள் நல்ல மார்க் எடுக்கலாம். All the best. I wish you all success to all the student. Bye.